பேரவைத் தலைவர்களே, சேலம் மாவட்டம் கங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் கோவிந்தம்பாளையம் ஊராட்சியில் விரைவில் நேரடி கொள்முதல் திறக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாரை வணங்கி, சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தம்பாளையம் கிராமத்திற்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் ஒன்று கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைத்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டார். அதற்கு நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, tamilnadu முழுவதும் தற்போது சோதனை அடிப்படையில் POS மிஷினுடன் கணினி எடை தராசு புளூத் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையால் பொதுமக்கள் கைரேகை வைத்து பின்புதான் அவர்களுக்கான பொருட்களின் அளவை எடை தராசில் வைத்த பிறகு பில் போட்டு பணம் பெற்றுக்கொள்ளும் சூழ்நிலை உள்ளதால் ஒரு நாளைக்கு தோராயமாக 25 பில் மட்டுமே போடப்படுவதால் நேரம் காலதாமதம் ஏற்பட்டு பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை உள்ளது. எனவே மேலும் உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் வாணிப கடையில் இருந்து ரேஷன் கடைக்கு வரும் பொருட்களின் அளவு குறைவாக உள்ளதால் உதாரணமாக அரிசி ஐயா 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 ஒரே இது.
இல்ல மாண்புமிகு உறுப்பினர், இல்ல உங்களுக்கு அங்க நேரடி கொள்முதல் நிலையம் வேணுமான்னு கேட்டே சொல்லியாச்சு. அதே போல அந்த கைரேகை சரியா விழலைங்கிறனால காலதாமதம் ஆகுதுன்னு சொன்னீங்க. அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லுங்க. இல்ல அதுக்கு பிறகு பேர்த்தெல்லாம் நீக்கிருந்தேன். இல்ல கேட்கிறேன், இன்னொரு கேள்வி இருக்கு, இன்னொரு கேள்வி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள், கைரேகை வைக்கின்ற காரணத்தால் பொருள் வாங்குவதிலே காலதாமதம் ஏற்படுது என்று இங்கே சொன்னார்கள். ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து நியாய விலைக்கடையிலும் பயோமெட்ரிக் கைரேகை கண்டிப்பாக பதிவு செய்து பொருளை வழங்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கியிருக்கிறது. உங்களுடைய ஆட்சி காலத்தில் அது 60% இருந்தது. மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு ஒன்றிய அரசினுடைய வலியுறுத்தலின் காரணமாக இப்போ 99.60% கைரேகை வைத்துத்தான் பொருள் வாங்கப்படுகிறது. நீங்கள் சொன்னது மாதிரி கைரேகை பதிவினாலும் கண் கருவழி மூலமாக ஐரைஸ் என்ற முறையிலே பொருளை வாங்குவதற்கு இந்த அரசு அதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறது. உண்மையிலே பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இது பற்றி எங்களிடத்தில் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை நானும் கூட சமீபத்திலே கீழ்ப்பாக்கம் பகுதியிலே இருக்கின்ற நியாய விலைக்கடையிலே சென்று அதை பார்த்தோம். அதனால் சில நேரங்களிலே காலதாமதம் நகரப்பகுதியில் கட்டுநர் இருக்காங்க. அதனால் பொருள்களை அந்த சேல்ஸ்மேன் உடனே பில் போட்டு கட்டுநர் எடை போட்டு கொடுத்ததுனால பொதுமக்கள் எளிதாக வாங்கி சென்று வருகிறார்கள். கிராம பகுதியில் அந்த கட்டுநர் இல்லாத காரணத்தால் பொருளை வாங்குவதற்கு பொதுமக்கள் அந்த பில்லை போட்டு கட்டுநர் இல்லாதனால அவரே போய் எடை போடுறதுனால காலதாமதம் ஆகுது. எனவே மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை கண்டிப்பாக வருகின்ற காலத்தில் அந்த பொதுமக்கள் எந்த சிரமமின்றி பொருளை வாங்கி செல்வதற்கு கட்டுநர்களை கிராம பகுதியில் இருக்கின்ற நியாய விலைக்கடையில் சுமார் 500 குடும்ப அட்டைகள் 800 குடும்ப அட்டைக்கு மேலே இருக்கின்ற அந்த கடைகளுக்கு கட்டுநரை நியமிப்பதற்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் நானும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த கட்டுநர் பதவியை நிரப்புவதற்கு வருகின்ற காலத்தில் அதை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்ல தம்பி, கேள்வி நேரத்தில் வந்து எந்த குற்றச்சாட்டும் வைக்கக்கூடாது. அதே போல பொத்தாம் பொதுவா குறைவா இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஐயா, இது குற்றச்சாட்டு இல்லைங்கய்யா.
அதனால அதை தவிர்த்து அதை நீங்க சொன்ன நீங்கிட்ட வேற விஷயம் கேளுங்க.
அதே தாங்க வேற. அதான் அதே போல தற்போதைய நடைமுறையால் குடும்ப அட்டைதாரருக்கு வழங்க வேண்டிய பொருட்களின் அளவில் 50 கிராம் முதல் 250 கிராம் வரை குறைத்து வழங்கப்படுகிறது. இதனால் விற்பனையாளர்களுக்கு பொதுமக்களுக்கும்
இல்ல நீங்க மாண்புமிகு உறுப்பினர் திரும்ப சொல்றேன், நீங்க புது உறுப்பினர்னு நினைக்கிறேன். குற்றச்சாட்டு சொன்னாக்கி அதுல உள்ள ஆதாரத்தை என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணுமே தவிர இதுவரை எந்த பத்திரிகையிலையோ ஊடகங்கள்லயோ அரிசி குறைவா இருக்குன்னியோ அல்லது நல்ல அரிசி இல்லைன்னு சொல்லி கூட எந்த இடத்துலயும் வரல. நீங்க அப்படி இருக்கும்போது குற்றச்சாட்டுலாம் சொல்லக்கூடாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. இல்ல கேள்வி கேட்க விடணும்ல. நீங்க வந்து குற்றச்சாட்டு சொன்னா என்கிட்ட சொல்லணும். இந்த ஊர்ல இந்த கடையில வாங்கினால இந்த குறை இருக்குன்னு என்கிட்ட காட்டிட்டு தான் ஆதாரம் இல்லாம சொல்லக்கூடாது. கேள்வியா கேளுங்க. இல்ல இல்ல நான் திரும்பவும் சொல்றேன், இது கேள்வி நேரம். கேள்வி நேரத்துல அவங்க கேட்டது நேரடி கொள்முதல் நிலையம், அது கொடுக்க அதுக்கு கட்டடம் வேணுமா, அதை சார்ந்து கேட்கணுங்க. கேளுங்க கேளுங்க.
வேற ஐயா, நாங்க ஒன்றும் தப்பான இதெல்லாம் சொல்லிங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேங்கய்யா, அதாவது பொதுமக்களுக்கும் விற்பனையாளருக்கும் வாக்குவாதம் நடக்க இருப்பதால்
ஏங்க திரும்ப நீங்க உறுப்பினர், மாண்புமிகு உறுப்பினர், நீங்க கேள்வி கேட்கணும்னா கேள்வி நேரத்துல கடை எங்களுக்கு திறப்பேலா திறக்க அதுக்கு கட்டடம் கட்டிடலான்னு தான் அதுக்கு ரிலேட்டடா கேட்கணுமே தவிர அதை தாண்டி நீங்க பேசுறது யாரோ ஒருத்தர் இப்படி தகராறு போட்டாங்கிறத போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
விற்பனை
விநாயகன் 240 7, மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் திருமதி தாரகை கட்பட், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள். அந்த கேள்வியை பின்னர் எடுக்க நீ சொல்லல.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு
விநாயகன் 246 பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும்.
தொகுதி விளாத்துறை ஊராட்சி அஞ்சாலிக்கடவு வழியாக தடம் எண் PH 8 பேருந்தை மீண்டும் இயக்க தற்போதைக்கு சாத்தியக்கூறு இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் தாரகை கட்பட்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதி விளாத்துறை ஊராட்சியில் அஞ்சலிக்கடவு என்னும் ஊருக்கு பஸ் வசதி குறைவாக உள்ளது. இங்கு இயக்கப்படும் பேருந்தை பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு சென்று வருபவர்கள் வசதிக்காக காலை மாலை இரு வேளைகளிலும் பேருந்தை இயக்குவதோடு PHS 8 என்ற பேருந்து மார்த்தாண்டத்திலிருந்து திருத்துவபுரம், மருதங்கோடு, செம்மங்காலை வழி மேல்புறம், உத்திரங்கோடு, மொதப்பங்கோடு, பிலாவளை வரை சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்து நீண்ட வருடங்களாகவே நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த வழித்தடத்தில் பழையது போல பேருந்தை இயக்க அரசு முன்வருமா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதி விளாத்துறை ஊராட்சி அஞ்சாலிக்கடவு வழியாக தடம் எண் PH 8 என்ற பேருந்து மார்த்தாண்டம் அஞ்சாலிக்கடவு தடத்தில் இயக்கப்படவில்லை. PHS 8 என்ற பேருந்து மார்த்தாண்டம் ஐந்துளி தடத்தில் இயக்கப்பட்டு பயணிகள் பயன்பாடு இல்லாததால் சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்னதே நிறுத்தப்பட்டதாக தகவல் உள்ளது. இத்தடத்திற்கு பதிலாக 85B Marthandam ஐந்துளி தடத்தில் 8 நடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்சமயம் கோரிக்கையின்படி தடம் எண் 87/D பேருந்து மார்த்தாண்டம் அஞ்சாலி கடவு தடத்தில் வெட்டுவேந்தி, காப்புக்காடு, ஆலமூடு வழியாக காலை மற்றும் மாலை 4 நடைகள் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இத்தடத்தில் இயங்குகின்ற பேருந்துகளின் பயணிகள் பயன்பாடும் குறைவாகவே உள்ளது. இருப்பினும் சட்டமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை நிறைவு செய்யும் பொருட்டு இந்த பேருந்து வழித்தடங்கள் இயக்கப்படுகின்றன.
மாண்புமிகு உறுப்பினர் தாரகை கட்பட்.